வணக்கம் வணக்கம் மகளே. இப்போ பார்த்தீங்கன்னா விவசாயம் வெண்டைக்காய் பார் ஓட்ட போகிறோம். அதான் லேடிஸ் பிங்குன்னு சொல்கிற ஒரு அந்த விதையை எடுத்து நம்ம முளைக்க வச்சு திருப்பியும் அந்த வெண்டைக்காவை வந்து உற்பத்தி செய்ய போகிறோம். இங்கே பாருங்கள், அந்த காடு ஓட்டி 20 நாள் ஆகுது. மழையில் வந்து அப்படி ஃபுல்லாக முளைச்சி போச்சு. அப்பயுமே நான் ஓட்டித்தானே சொல்லி நான் ஓட்டுறேன். அது பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக தான் வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு உகந்த மண்ணும் பொறுப்புன்னு தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் பார் வந்து போட்டுட்டு எந்த மாதிரி வாய்க்கால் அமைக்க போகிறோன்னு பாருங்கள் மக்களே. இது ஃபஸ்ட்டு வந்து கால், இது பேர் கால்னு சொல்லுவாங்க. கால் நேராக எடுத்து விட்டுறணும். கிழங்கு ஓட்டுதல், கிழங்கு வந்து முதல் கால் நேர் நேராக எடுத்து விட்டுறது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா வாய்க்கால், எந்த மெயின் வாய்க்கால்னு சொல்லுவாங்க, அது வந்து மூணாவதாக போடணும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா குறுக்கு வாய்க்கால், தண்ணி பாயிற வாய்க்கால் வந்து எடுக்கணும். எந்த முறை எடுப்போம்னு பார்ப்போம். அது மெயின் வாய்க்காங்க பேர், அது பேர் ராஜா வாய்க்கால். ராஜா வாய்க்கால் வந்து கிளை கிளையாக பிரியும். ஒவ்வொரு ஏரியா ஒவ்வொரு ஏரியா ஒவ்வொரு ஏரியாவாக பிரியும். இந்த வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிலோ பார்த்தீங்கன்னா 28 ரூபாய்க்கு போகுது. அது ஏறும் இறங்கும். இது வந்து எப்படி பார்த்தீங்கன்னா 10 ரூபாய்க்கு போகும், 5 ரூபாய்க்கு போகும், 8 ரூபாய்க்கு போகும், 7 ரூபாய்க்கு போகும். இப்போ நம்ம அரை வயல் ஓட்டியாச்சு மக்களே. பாருங்கள் எவ்வளோ தெளிவாக ஓட்டிருக்குன்ட்டு. இந்த மாதிரி சிறும்பாராக ஒரு அடிக்கு ஒரு அடி தான் போடணும். ஒரு அடிக்கு ஒரு அடி ஒரு பட்டம்ன்ற மாதிரி போட்டிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ராஜா வாய்க்காலில் ஓட்டி இப்போ பாருங்கள், குறுக்கால வாய்க்கால் ஓட்டிக்கிறோமா நட்டு நட்டு. அது பாருங்கள், இந்த வாய்க்கால் வருதுல்ல, இது வந்து தண்ணி பாயிற வாய்க்கால். ராஜா வாய்க்காங்கிறது நேராக இங்கே வருங்க, இந்த ஓரம் வரும். இப்போது இது வந்து ஃபுல்லாக எடுத்து கடைசி வெளியே போகிறதுங்க. அவர் தான் இந்த காட்டை ஓட்டுற ஒரு ஒரு விவசாயிங்க. விவசாயம் என்பது நம்மளோட இந்தியாவின் முதுகெலும்புங்க. முயற்சி செய்தால் வெற்றி பெறும். ஏன்னா நம்ம விவசாயம் பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு நட்டப்படுற ஒரே தொழில் பார்த்திங்கன்னா விவசாயம் தான். அது கண்ணுக்கே தெரியும். இருந்தாலும் அது பண்ணாமல் விவசாயத்தால் இருக்க முடியாதுங்க. பட் இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்படியே எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ கொஞ்சம் முழுசாக பாருங்கள். Help me please. Okay.